புரட்சித் தலைவர் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை அரசியலில் தனக்கென ஒரு அதிகாரத்தை வரலாற்றை பதிவு செய்திருக்கிற நம்முடைய கழக அரசியல் ஆலோசகர் அருமை பெரியவர் அண்ணன் திரு பண்டூட்டியார் அவர்கள இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளான எனக்கு பல நிலைகளிலும் உறுதுணையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பெருமைக்குரிய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் திரு வைத்திலிங்கம் அவர்களே கழக துணை ஒருங்கிணைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே கழக அமைப்பு செயலாளர் திருச்சி மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளன் திரு வெல்லமண்டி நடராஜன் அவர்களை மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை திரு ஐயப்பன் அவர்களை ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்கினி அருமை சகோதரர் திரு தர்மர் அவர்கள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்நாள் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களை முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் அன்பு சௌகரி திரு சுப்பு அவர்கள கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சௌகரி திருமதி பாண்டியம்மன் அவர்களை கழக கொள்கைச் செயலாளர் திரு கண்ணன் கண்ணன் ஜி அவர்களை கழக இலக்கியணி செயலாளர் திருமதி இளந்தாமரை அவர்களை இறைதாமரை அவர்களை கழக மருத்துவமனை செயலாளர் சகோதரி மருத்துவர் கிருத்திகா அவர்களை வருகை விருந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்களை வருகை விழுந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய பல்வேறு பிரிவினுடைய அணி செயலாளர்களை வருகை விருந்திருக்கின்ற ஆற்று மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்று மிகுந்த மாவட்ட கழக செயலாளர்களை வருகை விழுந்திருக்கின்ற மகளிர் அணை சார்ந்த சகோதரிகளே தாய்மார்களே வருக விழுந்திருக்கின்ற கழகத்தின் பல்வேறு நிலைகளை தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணியினை விரைவாக ஆற்றலோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அத்தனை கழகத்தினுடைய நிர்வாகிகளை பொறுப்பாளர்களை வரைய விழுந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே உங்கள் அத்தனை விருதுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசர் அவர்கள் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நீங்கள் எண்ணங்களில் நிலைநிறுத்திய கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆரவாரத்தை கைதட்டலை நம்முடைய அண்ணன் அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்பதை நான் உணர்ந்து இதுவரையில் நாம் இந்த சட்ட போராட்டம் இந்த யுத்தம் எதற்காக நாம் கையில் எடுத்து நடத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை எல்லாம் நீங்கள் மனுவிலே நிறுத்தி கடமை உணர்வோடு உள்ளார்ந்த அன்போடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய போது எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஏழை எளிய மக்கள் மீது அவர்கள் அத்தனை நிலைகளிலும் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக கிளித்தட்டு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையின் நிலையை நீர்த்திக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி அவர் மறைவுக்கு பின்னால் இதேதேன் டாக்டர் புரட்சி தலைமை அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள் சோதனைகள் இந்த இயக்கத்தை அழித்து விட என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எல்லாம் பல நிலைகளின் தொண்டைகளையும் துயரங்களையும் கொடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் மாண்பது அண்ணாவர்கள் தாயாக நின்று கழகத்தை கட்டி காப்பதோடு கிட்டத்தட்ட மாநிலத்தில் அதிக நாள் முதலமைச்சராக இருந்த நிலையும் அவர்களை உருவாக்கி இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சர் நிலையையும் உருவாக்கி கழகத்தை உருவாக்குகின்ற போது புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த கழக சட்ட விதியை அப்படியே மதித்து அந்த சட்டவரின்படியே கழகத்தையும் நடத்தி ஒரு வரலாற்று சாதனையை படைத்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிச் சென்றிருக்கிறார்கள் அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் தலைவர் மாண்முது அம்மாவில் காட்டிய வழியில்தான் நான் நம்முடைய உயிர் நோச்சி இருக்கின்றோரும் பயணிப்போம் என்பதை நான் இந்த கூட்டத்தினாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் புரட்சித் தலைவராக இருந்தாலும் சரி புரட்சி தலைவர் மாண்மோ அம்மாவும் இருந்தாலும் சரி அனைத்து இந்திய அண்ணாவரோட முன்னேற்ற கழகம் தான் அத்தனை தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அதனை வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் அவர்களும் சாதனை படைத்தார்கள் அம்மாவையும் சாதனை படைத்தார்கள் கழகம் பல்வேறு பிரச்சனைகளை தலையிட்டு இன்றைக்கு சிக்குந்த இருக்கின்ற காரணத்தினால் இங்கே உட்கார்ந்து இருக்கின்ற அத்துணை நண்பர்கள் இந்த இரண்டாண்டு காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்ட போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் கழக சட்ட விதையை உருவாக்கினார்கள் என்பதை மனதில் இருக்க இன்று நீங்கள் பெருத்த ஆதரையும் நல்லாத உங்களுக்கு நாங்கள் என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த நிலையில் நான் இதுவரை என்பதையும் அரசியல் ரீதியான கட்சியிற்கு அவர்களுக்கு அந்த கட்சி சார்ந்த உறுப்பு இருப்பார்கள் ஆனால் பொதுமக்களுடைய நன்மைப்பை எந்த கட்சியுடைய தலைவர் பெறுகிறாரோ அவர்கள் தான் ஆடுகின்ற உரிமையை மக்களிடத்தில் பெற முடியும் என்ற நிலைதான் தேர்தல் எடுத்துக்காட்டாக இருக்கிறது அதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்பது அம்மா அவர்களும் கழகத்தை ஒருங்கிணைந்து கழக உறுப்பினர்களை ராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி விசுவாசமிக்க தொண்டர்களை உருவாக்கி அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சியின் மூலமாக பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஆண்டுகின்ற உரிமையை தமிழக மக்களிடம் பெற்றிருக்கின்றது என்றுதான் வரலாறு அந்த வரலாற்றை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும் என்றுதான் நாம் இன்றைக்கு இந்த தர்மயத்தத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அதற்கு முழு வடிவம் கொடுப்பதற்காக தலைமை கழகத்தினர் நிர்வாகிகள் உங்களுடைய கருத்துக்களை சென்ற கூட்டத்திலும் கேட்டு அறிந்து இன்றைக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம் சில முடிவுகள் வெளியில் சொல்ல முடியாத முடிவுகள் இருக்கும் சில முடிவு வெளியில் சொல்ல வேண்டிய முடிவுகள் இருக்கும் அது எந்த முடிவு சொல்ல முடியாத முடிவு எது என்பது உங்களுக்கும் தெரியும் வெளியே செல்லக்கூடிய முடிவு எது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆக அதையெல்லாம் நீங்கள் நாங்களை எங்களைப் போல உருவாக்கிக் கொண்டு நீங்களும் அந்த நிலையிலே உருவாக்கிக் கொண்டு உருவாக்கிக் கொண்டு அருமை என்னால் அவர்கள் இன்றைக்கு அறிவித்தார்களே மாவட்ட ஆலோசனை கூட்டங்கள் ஒரு மாநில மாநாடு நடத்தி வருவது முடிவெடுக்கப்பட்டது அந்த மாநாடு வெற்றிகரமாக மாநாடாக அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் இந்தியர் புரட்சி தலைவர் அண்ணா அவர்கள் எந்த மாநாடு நடத்தினாலும் அது அந்த வரலாறு வரலாற்றில் பணி செய்யக்கூடிய மாநாடாகத்தான் இருக்கும் அந்த நிலையை மீண்டும் உருவாக்கிட வேண்டும் அதுதான் நாம் நம்முடைய உருவாக்கிய தலைவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடன் அந்த வகையில் மாவட்ட ஆலோசனை கூட்டங்கள் கழக ரீதியாக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறார்கள் தமிழகத்தில் வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு அந்த முப்பத்தி எட்டில் ஒவ்வொரு வருவாய் மாவட்டங்களையும் மூன்று நான்கு ஐந்து ஆறு மாவட்டங்கள் கூட இருக்கிறது கழக மாவட்டங்கள் ஆக ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலும் நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள் கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை சோதரர் வைத்தியலிங்கம் அவர் தலைவர் ஒரு குழு சென்று கழக சிவில் வீரர்கள் கூட்டங்களை நடத்தி எதிர்காலத்தில் நம்முடைய திட்டங்கள் என்ன நீங்கள் எவ்வாறெல்லாம் எல்லாம் என்ற நல்ல ஆலோசனைகளை வழங்க இருக்கிறார்கள் இந்த கூட்டங்கள் எல்லாம் நிறைவாக செய்து முடித்ததும் மதுரை நமக்கு எப்பவுமே ஒரு ராசியான இடம் நான் மிக அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலை எதிரோக்கியிருக்கின்ற இடத்தில் எங்களிடம்தான் மிக அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் மண்டல வரியாத கூட்டங்கள் நடத்தலாம் என்று சொன்ன பொழுது கோயம்புத்தூர் திருச்சி மதுரை நடத்தலாம் என்று மாண்பு அம்மா சொன்னபோது ஒவ்வொரு கூட்டமும் நடத்திய கூட்டங்களுக்கு மிகையாக அந்த கூட்டங்கள் வெற்றியாக நடத்த வேண்டும் என்று மாண்பு அம்மாவுக்கு ஆணையிட்ட அடிப்படையில் இன்னாவதாக கொங்குபலத்தில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர் நடத்தப்பட்டது அடுத்து திருச்சி மண்டலத்தில் நடத்தப்பட்டது அடுத்து மதுரை மண்டலத்தில் நடத்தப்பட்டது அந்த முடிவுக்குதான் இரண்டாயிரத்தி பதினாலு மீண்டும் இதே புரட்சி தலைவன் அண்ணாவர்கள் மக்களுடைய ஆதரவை பெற்று மீண்டும் இந்த பொறுப்பை ஏற்று தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலும் ஆண்டு வச்சு மீண்டும் ஆளுகின்ற முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்ற ஒரே தலைவராக ஒரே முன்னணாக புரட்சி தலைவரும் அண்ணாவர்கள் வந்தார் என்று சொன்னால் அவருக்கு மதுரையில் நடைபெற்ற அந்த மாநாடு தான் அச்சாரமாக ஐத்தியவாதமாக அமைந்தது என்று நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஆக முதல் கூட்டம் காஞ்சிபுரம் பிரிய அண்ணா அவர்கள் பிறந்த புண்ணிய பூமி இன்றைய இந்த திரை திராவிட இயக்கம் அவருடைய பணிநாம் வளர்ச்சி இன்றைக்கும் வரலாற்று பல முத்திரைகளை பதிப்பதற்கு அவர்தான் மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்பதை நான் இன்றைக்கு பணியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த வகையில் காஞ்சிபுரம் ஒரு ராசியான இடம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு முப்பத்தி எட்டு இடங்களில் வென்ற அந்த நாடாளுமன்றத்தில் முதல் கூட்டத்தை மாண்முக அம்மாவில் காஞ்சிபுரத்தில் முதல் கூட்டத்தை நடத்துகள் என்று எங்களுக்கு காணையிட்டு அந்த கூட்டத்தை அங்கு நடத்தி தொடங்க மாண்முக அம்மாவில் தமிழ்நாடு முதல் ஒரே நாடாளுமன்ற தேர்தல் நடத்தினார்கள் நம்முடைய கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அதனுடைய மீழ்ச்சியாகத்தான் இன்றைங்க காஞ்சிபுரத்தில் தொடங்கி அனைத்து ஆறுபாளுமன்றங்கள் கூட்டம் நடைபெற்று நடைபெற்று முடிந்த பின்பு மதுரையில் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஒரு மிகப்பெரிய மாநில மாநாடு நடத்தக்கூடும் அந்த மாநில மாநாடு நம்முடைய அனைத்து நிலையிலும் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அந்த முடிவு எதிர்காலத்தில் நாம் எந்த முடிவுகளை எடுக்கப் போகிறோம் என்ற முடிவு அத்தனை கொள்கை விலங்குகளும் உங்களுடைய பெருத்த ஆதரவு அங்கு நிறைவேற்றப்படும் என்பதை மட்டும் இந்த தெரிவித்து எந்த சூழ்நிலையிலும் ும்லங்கள பல சூழ்நிலை வந்தது நமக்கு எவ்வளவு பின்னணியை நமக்கு பின்னுக்கு கொண்டு நீர்த்தி பூஜை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு நமக்கு தொல்லைகள் துயரங்கள் கொடுத்தாலும் நாங்கள் எங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது நாங்கள் எங்களுடைய திறமையை சக்தியை வெளிக்காட்டு வேண்டும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுயேச்சை சொன்னா அங்கே போகிறோம் அங்கு மீ மக்களை மட்டும் சந்திக்கின்றோம் அங்கே இருக்கின்ற கழகத்தினுடைய ஆறு சட்டமன்ற கழகத்தின் நிர்வாகிகள் நம்முடைய கழக பல்வேறு மாவட்டங்களில் வருகிற நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றியதன் காரணமாக இந்த ராமாயணம் எப்படிப்பட்ட தொகுதி என்பது நான் நன்றாக தெரியும் அந்த தொகுதியில் பலிவான வாக்குகள் பத்திர லட்சம் ஓட்டு பலிவான வாக்குகள் பத்திர லட்சம் ஓட்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்று இந்தியாவிலேயே ஒரு சுயேச்சை வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கின்ற அடுத்து முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்ற ஒரே சுயச்சைகள் வார்கள் முதலில் ஒருவனாக நான் அங்கு நிறுத்தப்பட்ட பன்னீர்செல்வம் தான் என்பதனை மக்கள் தெரிவித்திருக்கிறார் இதிலிருந்து என்ன தெரிகிறது தமிழக மக்களுடைய ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது என்று ராமநாதம் நாடாளுமன்ற தேர்தலில் நிறுவனமாக இருக்கிறது இந்த நிறுவனமாக இருக்கின்ற மக்கள் சக்தியும் தான் இருக்கிறது என்பதனை நாம் தொடர்ந்து கொண்டு போய் நிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மாள் புகழை மட்டுமே நாம் பரப்புகின்ற சக்தியாக நம்மை உருவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற சவாலை ஏற்று வெற்றியமையும் என்பதை மட்டும் சொல்லி இப்பொழுது நடந்த வருவாய் கூட்டங்கள் மாநில அனைத்து நிலையிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தன் இந்த இரண்டு கூட்டங்களும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு வருகிறேன் நன்றி வணக்கம்